20ஆம் நூற்றாண்டில் உயர்கல்வி வரலாற்றில் சென்னை பல்கலைக்கழகத்தில் வீற்றிருந்து பல அரிய பணிகளை செய்த பெருந்தகை ஐயா ரா.பி. சேதுப்பிள்ளை அவர்கள். இன்றைக்கு பலருக்கும் தெரியாத ஒரு செய்தி, ஏறத்தாழ 20 வயது இருக்கும் பொழுதே திருநெல்வேலியில் நடந்த ஒரு சைவ சமய கூட்டத்தில், ஒரு மாநாட்டில் ரா.பி. சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழ் செம்மொழி என்பதை முழங்கி அந்த நிலை மிகப்பெரிய அங்கீகாரத்தை உலக அளவில் பெற வேண்டும் என்று அந்த காலத்திலேயே பேசியிருக்கிறார். நாம் செம்மொழி வரலாற்றில் ரா.பி. சேதுப்பிள்ளை பெயரை சொல்வதில்லை, நினைப்பதில்லை. நான் தில்லியில் கிடைத்த ஆவணத்திலிருந்து அதை எடுத்து வந்திருக்கிறேன். இந்த செய்தி நம்முடைய செம்மொழி என்கிற அங்கீகார வரலாற்றில் நாம் பரிதிமாற் கலைஞர் முதல் என்று தொடங்குகிறோம் இல்லையா, இந்த வரலாற்றில் ரா.பி. சேதுப்பிள்ளை அவர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கிறது. அவர்கள்.